அம்மா எழுந்திரிக்க அவங்கள உட்காந்து எந்திரி. பாப்பா வச்சிருக்காங்க பாருங்க.
புனிதா புனிதா.
நிறுத்திக்கோ. இல்லை பாப்பா பார்க்குறியா?
அந்த பூ வாங்கினவங்க பாவாடை சட்டை கூட ஒரு வளையல் போட்டாங்க. ஆயா சொல்றது கண்ணாடி
எங்க இடிக்குது? என்ன இருக்கு? எங்க அந்த அப்ப அது உள்ள இருக்காத, இடிக்குது, வெளில வை.
ம்.
இன்னும் செயின் மட்டும் முன்னாடி கிட்டோம்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் விடு.
அந்த கேண்டி மட்டும் வெளியே.
நீ படுத்து. எக்மோர் வந்துட்டோம் நண்பர்களே. 7, 8, 9 ட்ராக் ரெடி பண்ணிட்டாங்க போல இருக்குங்க. பாருங்க, 7வது பிளாட்ஃபார்மில் ட்ராக் ட்ரெயின் நிற்கிது. 7வது பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் நிற்க விட்டுட்டாங்க. 8, 9லேயும் லைட்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி சேரு பெஞ்செல்லாம் போட்டுட்டாங்க.
இருக்கிறாங்க, பாத்துக்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஷெட்டு போட்டு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி 8லேயும் வண்டி நிற்கிது பாருங்க. 8வது பிளாட்ஃபார்மையும் ரெடி பண்ணி விட்டுட்டாங்க. எங்கே போகிறது? பாரத் கௌரவ் ஸ்லீப்பர்.
குழந்த நல்லா இருந்துச்சுமா குழம்பு பாத்ரூம் கலர் நல்லா இருந்துச்சு.
என்னம்மா தூங்கு. இங்கே பாரு, பாப்பா பாரு.
எக்மோர் ஸ்டேஷனில் வேலை நடந்துகிட்டு இருந்து வேலையெல்லாம் முடிச்சு வண்டி விட்டுட்டாங்க. 7, 8, 9லையும் சூப்பராக இருக்குது.
கடலை மிட்டாய் 10 ரூபா,
இவ்வளோ தண்ணி ஓடுது இங்கே.
சார் வேர்க்கடலை பர்ஃபி, கமரக்கடலை 4 10 ரூபாங்க.
ஸ்டேஷன் முடிஞ்சு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கு ஷெட்டு போடல.
யாருக்கா வேணுங்களா கடலை மிட்டாய்?
நேற்று ஒரு முந்தா நேற்று ஒரு லைவில் போட்டிருந்தோம்.
10 ரூபா பர்ஃபி.
இது எங்கே போகிற வண்டின்னு தெரியலையே.
சார் வேர்க்கடலை பர்ஃபி
VNTTY ஸ்பெஷல்னு போட்டிருக்குது.
பாக்கெட் 10 ரூபா 10 ரூபா.
என்னம்மா, ஒருவேளை காசிக்கு போகுது அந்த ட்ரெயினாக இருக்குமோ? சம்பல்பூர் ராமேஸ்வரம், சாம்பல்பூர் ராமேஸ்வரம் போகிற ட்ரெயின் பாருங்க. எல்லாரும் ஐடி கார்டு வச்சுருக்காங்க. ஒரு வேளை நார்த்லேருந்து இங்கே வந்துட்டு போகிறாங்களோ ராமேஸ்வரம், இல்லை ராமேஸ்வரத்துக்கு தான் போகிறாங்களோ? அருமையாக இருக்கிறதா? இன்னும் லேபர்ஸ் வந்து வேலை பண்ணிட்டு தான் இருக்காங்க பிளாட்ஃபார்மில். ட்ரெயின் ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. இந்த ட்ராக்கெல்லாம் மாற்றிருக்காங்க போல இருக்கு, தெரியுதா? அன்னைக்கு பார்க்கும்போது இங்கே ஒரு ரெட் ஃபிளாக் வச்சுருந்தாங்க. அந்த ரெட் ஃப்ளாக்கையும் எடுத்துட்டாங்க. இன்னும்.